இந்த நூற்றாண்டின் அதிசயம் கைத்தொலைபேசி. இந்த உலகத்தையே நம் கைகளுக்குள் அடக்கிவிட்டது கைத்தொலைபேசியின் தொழில்நுட்பம். தபாற்துறை வீழ்ந்து போனது, புகைப்படத்துறை முடங்கி போனது, புத்தகத்தின் பயன்கள் முடிந்து போனது, நூலகங்கள் மூடி போனது. இவ்வாறு அனைத்து துறைகளையும் தனக்குள்ளே விழுங்கி பிரம்மாண்ட சக்தியாக வடிவெடுத்து நிற்கிறது இந்த கை தொலைபேசி. நன்மைகள் மட்டுமில்லை, இந்த உலகில் தீமைகளும் தாராளமாய் பரந்து விரிந்து கிடக்கின்றன என்பது ஒரு தவிர்க்க முடியாத உண்மையாகும். அளவிற்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பார்கள். அளவிற்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பார்கள். கைத்தொலைபேசிக்கு அடிமையானதால் கண்களை இழந்தவர்கள், காதுகளை பாழாக்கியவர்கள், பைத்தியமாகி போனவர்கள், புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், குடும்பங்களை நாசமாக்கியவர்கள், ஏன் வாழ்க்கையே தொலைத்தவர்கள் என ஆயிரம் ஆயிரம் பேர் இந்த உலகில் அழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது கைத்தொலைபேசியின் கசப்பான பக்கங்களாகும். ஆனால் மறுபக்கத்தில் வேலைகளை விரைவாக முடிக்க முடியும், வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் படிக்க முடியும், உழைக்க முடியும், வாழ்க்கையில் பிழைக்க முடியும் என ஆயிரம் ஆயிரம் நன்மைகளும் கை தொலைபே இந்த கை தொலைபேசிக்குள்ளே கொட்டி கிடக்கின்றன. மற்றவைகளை விட்டுவிட்டு பாலை மட்டும் உண்ணும் அன்னத்தை போல கெட்டவைகளை விட்டுவிட்டு நன்மையை மட்டும் எடுத்துக்கொண்டால் கை தொலைபேசி நமக்கு தொல்லை தராது என்று கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி.